வணக்கம்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்களுக்கு கருவேப்பிலை பொடி செஞ்சு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி நைட்டெல்லாம் மழை. காலையில் தோட்டத்துக்கு பக்கம் போனபோது புது தளிர் எடுத்து கருவேப்பிலையை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்தோன்னே கருவேப்பிலை பொடி பவுடர் செய்யலாம் அப்படின்ட்டு அதை உங்களுக்கு நான் செஞ்சதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை இப்படி பண்ணி முதல் சாதத்தில் ஒரு கவலை சாதத்தில் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சத்தாக இருக்கும். இது இட்லி தோசைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பாருங்கள், அதை நான் எப்படி பண்ணினேங்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். மரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் புது தளிர், மழைக்கு புதுசாக தளிர் எடுத்திருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் தோட்டத்தில் நிறைய கருவேப்பிலை மரம் இருக்குன்ட்டு, அதுவாக முளைச்சது. இப்போ பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷான இலைகள். ஆனால் நான் கழுவக்கூட இல்லை, நைட்டெல்லாம் மழை, காலைல எந்திரிச்சோடனே பறிச்சிருக்கேன். அதில் இந்த அளவுக்கு கருவேப்பிலையை பறித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இலை இருந்தால் அவாய்ட் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான பொருள் ரெண்டு ஸ்பூன் மிளகு, இந்த அளவு கருப்பு உளுந்து, ரெண்டு ஸ்பூன் சீரகம், இருபது வரமிளகா, இந்த அளவுக்கு தனியா. கருப்பு உளுந்தே எடுத்துக்கோங்க, அது இல்லை நமக்கு சத்து இல்லையா, கருப்பு உளுந்தே எடுத்துக்கோங்க. காயம் வந்து நம்ம வறுத்து இறக்குனதுக்கப்புறம் நம்ம காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை பற்றி ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு கிட்டத்தட்ட எல்லாம் கூட ஒன்றா போடலாம். முதல்ல மல்லி, அப்புறம் மிளகு, ஒன் பை ஒன்றா போட்டு இது மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். இதில் ஒரு கொட்டை புளி சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா ரெண்டு கொட்டை இருக்கும், ரெண்டு கொட்டை அளவு நல்லா ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் வறுத்துக்கிறேன். எந்த பவுடர் இருந்தாலும் உப்பு நீங்கள் வறுத்து சேர்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லது. உப்போட எஃபெக்ட் நம்ம உடம்புல சேராது. அதுக்கப்புறம் இறக்கி வச்சதுக்கப்புறம் அந்த அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான், எதுவுமே எண்ணெய் சேர்க்க வேண்டாம். நம்ம எத்தனை நாள்னாலும் வச்சுக்கலாம். எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் அந்த வானிலையில் திருப்பி அந்த கருவேப்பிலையை கொட்டி அது கொஞ்சம் அப்படியே வந்து அது டிஸ்டர்ப் பண்ணாமல் விடுங்க. இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துடும். கொஞ்சம் ஈரத்தில் இருந்தால் கூட அந்த சூட்டுக்கு நல்லா ஒன்று போல் மொறு மொறுன்னு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா கொர கொரன்னு, ரொம்ப பவுட்ரு பண்ண வேண்டாம். ஓரளவு நம்ம தோசை பொடியெல்லாம் அரைப்போம் இல்லையா, இட்லி பொடி தோசை பொடியெல்லாம் அதே அளவுக்கு நீங்கள் இதை அரைச்சிக்கோங்க. அதை பாருங்கள், அந்த பதத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த அளவு போதும். இதுக்கு மேலே இருந்தால் சில நேரம் புறை ஏறிடும். இந்த அளவுக்கு நீங்கள் இதை கொஞ்சம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை கண்ணாடி ஜாரில் சேமித்து வைங்க. இது மாதிரி நீங்கள் போட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.